என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா கோவக்காய் பொரியல் தாங்க செஞ்சு காமிக்க போறேன். ஒரே மாதிரி செய்யாம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேங்க. அதுக்கு பாருங்க 300 கிராம் கோவக்காயை கழுவி எடுத்து வச்சிருக்கிறேங்க. கோவக்காயை பாருங்க ஸ்லைஸ் ஸ்லைஸா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு தவா ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதுல பாருங்க கடுகு, கடலம்பருப்பு, உளுந்து பருப்பு போட்டு விட்டுறலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இதுல பாருங்க 2 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திடலாங்க. கருவேப்பிலை கொஞ்சங்க, 2 மீடியமா பெரிய வெங்காயம் ஸ்லைஸா கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திடுறேங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயில பெரட்டி விடுங்க. வெங்காயம் பாருங்க முக்காலுமே வதங்கியாச்சுங்க. அடுத்தது என்ன செய்யறோம்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா கோவக்காய், அதை இதோட சேர்த்திட்டுங்க. நல்லா இந்த வெங்காயத்தோட இந்த எண்ணெயில நல்லா பெரட்டி விடுங்க. அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. பாருங்க இந்த கோவக்காய் வந்து தண்ணியெல்லாம் நம்ம இன்னும் ஊத்துறது இல்லைங்க. இது கூட பாருங்க நம்ம என்ன சேர்த்துறோம் அப்படின்னா கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா பெரட்டி விடலாங்க. இப்படி பெரட்டி விட்டுட்டே இருக்கிறோம். அடுத்தது நம்ம என்ன செய்யறோம்னா மூடி போட்டு மூடிடலாங்க. இடையில மட்டும் பெரட்டி பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி ஆவியில வேகும்போது நல்லா காய் வந்து வெந்துருங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இந்த கோவக்காய் பொரியலுக்கு பாருங்க ஒரு மசாலா பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு பாருங்க 2 டீஸ்பூன் ஆகிற மாதிரி நாட்டு மல்லி போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் வந்துங்க சீரகம், 2 டீஸ்பூன் ஆகிற மாதிரி வெள்ளை எள்ளுங்க, 2 டேபிள் ஸ்பூன் வந்துங்க பொட்டு கடலை எடுத்து வச்சிருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாங்க. 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், 3 பல் பூண்டுங்க. காரத்துக்கு பாருங்க நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், கொஞ்சமா வெறும் மிளகாய் தூளுங்க 1 டீஸ்பூன் ஆகிற மாதிரி போட்டிருக்கிறேங்க. இதையெல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. அடுத்தது நம்ம என்ன செய்யறோம்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு ஒரு சுத்து விட்டு எடுத்துக்கோங்க. ஏன் இந்த மாதிரி செய்யறதுன்னா பாருங்க நம்ம வறுக்கவெல்லாம் இல்லை இல்லைங்க மல்லி எல்லாம் அதெல்லாம் வந்து நொறுங்காதுங்க. அதனால இந்த மாதிரி அரைச்ச பிறகு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. காய் பாருங்க நல்லா வெந்துருச்சு. காயுடைய அளவுகளும் பாருங்க கம்மியாயிருச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன செய்யறோம்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை இதோட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் கலக்கி விட்டு மூடிடுங்க.
மசாலா சேர்த்து 3 நிமிஷம் ஆச்சுங்க. ஈரமெல்லாம் ஒன்றுமே இல்லை பாருங்க. காயும் நல்லா வெந்துருச்சுங்க. இவ்வளவுதாங்க கோவக்காய் பொரியல் ரெடிங்க. இந்த கோவக்காய் பொரியல் பாருங்க, ரசம் சாதம் வெரைட்டி மீல்ஸ்க்கெல்லாம் அவ்வளவு நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.